G R C Jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள்.
ஒரு ட்ரோனை பொறுத்தவரையில் நூறு தொடக்கம் ஆயிரம் டாலர்கள் பெறுமதி. ஆனால் அதனை சுட்டு வீழ்த்த தேவையான ஏவுகணை வந்து ஒரு லட்சம் டாலர்ல இருந்து ரெண்டு மில்லியன் வரையும் தேவைப்படும். இப்ப அதை அது மிகவும் ஒரு எக்ஸ்பென்சிவான வார்ஃபேர். Pakistan வான் பரப்பில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஜே எஃப் செவன்டீன் சுத்தி கொண்டே இருக்கிறது, ஏன்னா ட்ரோன்களை சுடுவதற்கு. இந்திய தரப்பில எழுபது விமானங்களும் Pakistan தரப்பில மிகுதி விமானங்கள் நூற்றி இருபத்தி ஐந்து விமானங்கள். இரு தரப்பும் ஒருத்தர் போர்டரை ஒருவர் கிராஸ் பண்ணவில்லை.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Pakistan அவசர அவசரமாக துருக்கியிடமும் ஈரானிடமும் ட்ரோன்களை வாங்குகின்றது. அப்ப அந்த ஈரான் சஹீத் ஒன் த்ரீ சிக்ஸ் வரை ரகை ட்ரோன்கள் வந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கிலோமீட்டர் செல்லக்கூடியது. Pakistan இல் இருக்கிற அமெரிக்க தூதரகமும் அதிகாரிகளை பதுங்கு குழிகளுக்குள் ஓடுமாறும் எச்சரித்திருந்தது. அவ்வளவு தூரத்துக்கு அந்த Pakistan முழுவதும் சைரன், அதாவது அபாய ஒலி எழுப்பிக் கொண்டே இருந்தார்கள்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா Pakistan போர் தாக்குதல் இரண்டு பக்கமும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதை பற்றி போரியல் ஆய்வாளர் லண்டனில் இருந்து திரு Arush அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் நம்ம தான் வந்து முதன் முதலாக ரஷ்யாவிலிருந்து ஏவுகணைகள் அவசர அவசரமாக இந்தியா வாங்குகிறது எஸ் போர் ஹண்ட்ரட் அப்படிங்கிறத பத்தி நீங்க தான் முதல் தகவலை கூறினீர்கள். அதே மாதிரி இந்த தாக்குதல் தொடரும் அப்படிங்கிறதையும் சிந்தூர் ஆபரேஷனுக்கு பிறகும் நீங்க கூறினீங்க. ஆஹ் ஒரு போரியல் ஆய்வாளராக உங்களுடைய பார்வையில் அடுத்து எப்படி நகரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆஹ் அதற்கு முன்பு நேற்று இரவிலிருந்தே விடிய விடிய தாக்குதல் இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அதுவும் ஏகப்பட்ட ட்ரோன்கள் Pakistan இல் இருந்து அனுப்பப்படுகிறது அப்படிங்கிற தகவலை வெளியிட்டுக் கொண்டே இருக்கிறது இந்தியா. என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
உண்மையில்தான் என்னென்று சொன்னால் இதுவும் ஒன்று எதிர்பார்க்கப்பட்டதுதான். ஏனென்றால் புதிய களமுனைகளில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் விமானம் தாங்கி கப்பல்களாக இருக்கலாம், அல்லது டேங்காக இருக்கலாம், அல்லது விமானங்களாக இருக்கலாம். இவற்றை விட ட்ரோன்களின் பயன்பாடு மிக மிக அதிகம். அதாவது உங்களுக்கு தெரியும், உக்ரைன் ரஷ்ய போரில் கூட ட்ரோன்களுக்கு எதிராக போராட முடியாத நிலையில் ரஷ்யா டேங்குகளாக இருக்கலாம், அமெரிக்காவின் அப்ரான் டேங்குகளாக இருக்கலாம், மேலுக்கெல்லாம் கூரை அமைத்துத்தான் அவர்கள் போகிறார்கள். ஏனென்றால் அவ்வளவு ஒரு மிக மிக பிரச்சனையான விடயம். ட்ரோனை பொறுத்தவரையிலும் மிக மிகவும் மலிவான விலையில் தயாரிக்கக்கூடியது ஒன்று, யாராலும் இயக்கக்கூடியது ஒன்று. அப்ப அதே போர்தான் அடுத்தது இது பரிணமிக்கும் என்றும் நாங்கள் கூறியிருந்தோம். இப்போது ட்ரோன் யுத்தம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா மேற்குலக ஊடகங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் பிபிசியாக இருக்கலாம், அல் ஜசீராவாக இருக்கலாம், சிஎன்என் ஆக இருக்கலாம், அல்லது பிரெஞ்சு டுவெண்ட்டி ஃபோர் தொலைக்காட்சியாக இருக்கலாம். எல்லோரும் இப்போது இது ஒரு ட்ரோன் யுத்தம் என்றுதான் சொல்லி இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட வியாழக்கிழமை மட்டும் இந்தியாவிலிருந்து Pakistan ஐ நோக்கி இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் ஏவப்பட்டதாகவும் அவை அவற்றை தாங்கள் சுட்டு வீழ்த்தியதாகவும் பல காணொலிகளையும் Pakistan வெளியிட்டிருக்கின்றது. அனைத்துலக ஊடகங்களும் போட்டிருக்கிறார்கள். அதே சமயம் அமெரிக்க தூதுவர் அமெரிக்க தூதரகம் Pakistan இல் இருக்கிற அமெரிக்க தூதரகமும் அதிகாரிகளை பதுங்கு குழிகளுக்குள் ஓடுமாறும் எச்சரித்து எச்சரித்திருந்தது. அவ்வளவு தூரத்துக்கு அந்த Pakistan முழுவதும் சைரன், அதாவது அபாய ஒலி எழுப்பிக் கொண்டே இருந்தார்கள். ஆஹ் Pakistan இராணுவத்தினர் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தும் வீடியோக்களும் வெளிவந்தது. இருந்த போதும் ஒன்று ரெண்டு, அதாவது நீங்கள் பார்க்கலாம், ரஷ்யா உக்ரைன் போரின் போது கூட ஆஹ் நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை ஏவுவார்கள். ரஷ்யா மாஸ்கோவில் கூட பல ட்ரோன்கள் விழுந்து வெடித்திருக்கின்றன ரஷ்யா விமான நிலையத்தில். அதை தடுப்பது கடினம். கடினம் என்பது மட்டுமல்லாது ஒரு ட்ரோனை பொறுத்தவரையில் நூறு தொடக்கம் ஆயிரம் டாலர்கள் பெறுமதி. ஆனால் அதனை சுட்டு வீழ்த்த தேவையான ஏவுகணை வந்து ஒரு லட்சம் டாலர்ல இருந்து ரெண்டு மில்லியன் வரையும் தேவைப்படும். இப்ப அதை அது மிகவும் ஒரு எக்ஸ்பென்சிவான வார்ஃபேர். ஆனால் இதை இந்தியாவும் ஆரம்பித்திருக்கிறது, இப்போது Pakistan உம் ஆரம்பித்திருக்கிறது. Pakistan ஐ பொறுத்தவரையில் இந்தியாவின் மேற்கு பகுதியாக இருக்கலாம் அல்லது இந்தியாவின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற Kashmir பகுதி மீதும் கடுமையான ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். இரு தரப்பு இந்தியா கூறுகிறது தனது ஐந்து இராணுவ தளங்கள் தாக்கப்பட்டதாகவும், ஆனால் தாங்கள் அதனை முறியடித்து விட்டதாகவும், அதாவது அந்த ஐந்து இராணுவ தளங்களை நோக்கி வந்த ட்ரோன்களை முறியடித்து விட்டதாகவும் கூறுகிறார்கள். அதே சமயம் இந்தியா கூறுகின்றது Pakistan சீனா தயாரிப்பான விமான எதிர்ப்பு ஏவுகணை, அந்த ஏவுகணை தொகுதியை தாங்கள் இஸ்லாமாபாத்துக்கு அருகில் வைத்து தகர்த்ததாக கூறியிருக்கிறார். Pakistan கூறுகிறது அவ்வாறு தகர்க்கப்படவில்லை, தாங்கள் அதனை சுட்டு வீழ்த்தி விட்டதாக கூறுகிறது. அப்ப இருதரப்பும் தாக்குதல் நடைபெறுவதை உறுதிப்படுத்துகிறார்கள், இழப்புகளை இருதரப்பும் கூறவில்லை, இந்த இந்தியாவும் கூறவில்லை, அவர்களும் கூறவில்லை. இதே சமயம் திடீரென்று நேற்று வியாழக்கிழமை Kashmir இந்தியாவின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற Kashmir பகுதி முழுவதிலும் வெடி வெடி அதாவது மிகப்பெரிய வெடி ஓசைகள் கேட்டதாகவும், அதன் பின்னர் முற்று முழுதாக மின்சாரம் தடைப்பட்டு விட்டதாகவும் அனைத்துலக ஊடகங்கள் செய்திகளை கொண்டு வந்திருக்கின்றன. ட்ரோன் தாக்குதலை தடுப்பது என்பது மிக மிக கடினமானது. நீங்கள் இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் Pakistan வான் பரப்பில பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஜே எஃப் செவன்டீன் சுத்தி கொண்டே இருக்கிறது ஏன்னா ட்ரோன்களை சுடுவதற்கு. ஆனால் அது மிக மிக எக்ஸ்பென்சிவான ஒரு வார்ஃபேராகத்தான் இருக்கு. அதே போலதான் இந்தியாவும். இப்ப Pakistan ல நடைபெற இருந்த கிரிக்கெட் ஆட்டம் கூட ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரம் இந்தியாவில் ஹிமாச்சல் பிரதேசத்துல இடம்பெற இருந்த ஐபிஎல் போட்டியை வந்து குஜராத்துக்கு மாற்றி இருக்கிறார்கள். இந்தியாவில இருபத்தி நான்குக்கு மேற்பட்ட விமான நிலையங்கள் மூடப்பட்டதாக கூறப்பட்டது. அதே போல Pakistan இலும் பெருமளவான விமான நிலையங்கள் மூடப்பட்டிருக்கின்றன. இரு பகுதிகளிலும் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற Kashmir பகுதியில் இரு பகுதிகளிலும் பாடசாலைகள் மற்ற அரசு அலுவலகங்கள் எல்லாம் மூடப்பட்டிருக்கின்றன. ஒரே ஒரு பதற்றமான சூழ்நிலையாகத்தான் இருக்கிறது. இந்த போரை பொறுத்தவரையில், அதாவது ட்ரோன் யுத்தம் என்பது இருதரப்பும் வெல்ல முடியாத ஒரு யுத்தமாகத்தான் இருக்கு.
ஆனா இப்போ எந்த மாதிரியான பலம் Pakistan கிட்ட இருக்கு? இந்தியா தரப்புல வீசப்பட்ட அனைத்து ஏவுகணைகளும் ட்ரோன்களும் அழித்து ஒழிக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிற தகவல் சொல்றாங்க. அப்படி இருக்கும் போது என்ன அடுத்ததா எவ்வளவு நாள் தாக்கு பிடிக்கும் Pakistan? அது கிட்ட இருக்கக்கூடிய ஆயுத பலம் என்னவாக இருக்கு?
ஓ இந்த ட்ரோன் யுத்தத்தை பொறுத்தவரையில் பலம் பலவீனத்தை நாங்கள் சொல் கூற முடியாது. ஏனென்று சொன்னால் அது யாராலும் அதற்கு இராணுவம் தேவையில்லை. இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த உக்ரைன் ரஷ்யா போரில் ட்ரோன் ட்ரோன்களை பயன்படுத்த ஆரம்பித்த பிற்பாடு அது எல்லா அந்த ஐரோப்பா முழுவதிலும் மிகப்பெரிய ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி இருந்தது. அதனை முறியடிப்பது கடினம் என்று. எனவேதான் இங்குள்ள பாடசாலைகளில் இப்ப எனது ம மகள் கூட பாடசாலைகளில் குழந்தைகளுக்கு இந்த ட்ரோன்களை எவ்வாறு செயலிழக்க செய்வது, அல்லது ட்ரோன்களை எவ்வாறு தரையிறக்குவது, அல்லது அதை எல்லா எவ்வாறு முடக்குவது என்ற பயிற்சிகளை கொடுத்திருந்தார்கள். எல்லா பள்ளிக்கூடங்களிலும் கொடுத்திருந்தார்கள், பிள்ளைகளுக்கும் படிப்பித்தார்கள். ஏனென்று சொன்னால் அது இவ்வாறான யுத்தத்தை சாதாரண அதாவது ட்ரெடிஷனல் வெப்பன்ஸால முறியடிக்க முடியாது என்ற ஒரு நிலை. படைத்துறை ரீதியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவுக்கு அட்வான்டேஜஸ் அதிகம். என்னென்று சொன்னால் இராணுவ ரீதியாக மிக பலம் அதிகம், விமானப்படையாக இருக்கலாம், கடற்படையாக இருக்கலாம், மற்றது அணு ஆயுதமாக இருக்கலாம், எல்லாவற்றிலும் இந்தியாவுக்கு சாதகமான களமுனையாகத்தான் இருக்கின்றது. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால் ஒரு ட்ரோன் யுத்தம் என்று வந்துவிட்டால், உதாரணமாக இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் இறுதியாக வந்த தகவல்களின் அடிப்படையில் Pakistan அவசர அவசரமாக துருக்கியிடமும் ஈரானிடமும் ட்ரோன்களை வாங்குகின்றது என்று சொல்லி, அப்ப அந்த ஈரான் சஹீத் ஒன் த்ரீ சிக்ஸ் வரை ரகை ட்ரோன்கள் வந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கிலோமீட்டர் செல்லக்கூடியவை. அது ரடார்களால் அதனை கண்டுபிடிப்பதும் கடினம், என்றால் சிறியவை. மற்றது அதை ஏவும் போது நூற்றுக்கணக்காகத்தான் ஏவுவார்கள். நாங்கள் ஏவுகணைகளால் சுட்டாலும் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாங்கள் ஐம்பதை சுட்டாலும் ஐம்பது வீழ்ந்து வெடிக்கும். அதுதான் Pakistan இல் நடந்தது. அதுதான் இப்ப மொஸ்கோவில் நடந்தது. மொஸ்கோவில கிட்டத்தட்ட ரெண்டு நாள் கிடையில அஞ்சூறு ட்ரோன்களை ஏவி இருக்கிறது உக்ரைன். ஆனால் ரஷ்யாவால் அஞ்சூறையும் சுட முடியாது என்ற ஒரு நிலைமை. அப்ப இது வந்து இப்ப ரெண்டாயிரம் கிலோமீட்டர் என்றால் Pakistan எல்லை பகுதியில் இந்தியா வந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு ஆபத்தாகத்தான் இருக்கு. அதே போலதான் Pakistan முழுவதும் இந்தியா தாக்குதலை மேற்கொள்ள முடியும், இந்தியாவும் தாக்குதலை மேற்கொள்ள முடியும். நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரோன்களை Pakistan இந்தியாவின் எல்லையில் வைத்து சுடவில்லை, Pakistan தலைநகரத்தில் வைத்து தான் சுட்டிருக்கிறது. என்னும் போது ரடார்களை மீறி அங்கு வரையும் சென்றிருக்கின்றது. அதே போலதான் இந்தியாவும் இந்தியான்ற இராணுவ தளங்களின் மேல் வைத்து தான் சுட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் காவ அதாவது எல்லை பகுதியை மீறி தாண்டி அது வந்திருக்கின்றது. என்னென்றால் அதன் வடிவமைப்புகளை பொறுத்தவரையில் இப்ப ட்ரோன்களில் பல வகை இருக்கிறது, ஸ்டெல்த் ட்ரோன் என்றெல்லாம் இருக்கு. இப்ப நீங்கள் கேட்டது போல இந்த போ களமுனையை வந்து இப்போது துருக்கி வந்து Pakistan உக்கு விமானத்தை வழங்கி இருப்பதாக, பாக்கி இந்தியா அது அது தொடர்பில் சினம் கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. துருக்கியாக இருக்கலாம், ஈரானாக இருக்கலாம், இவர்களின் ஆயுதங்கள், மற்றது சீனாவின் ஆயுதங்கள். சீனாவை பொறுத்தவரையில் ட்ரோன்களை உற்பத்தி செய்வதில் சீனா உலகிலேயே மிக ஒரு முன்னணியான நாடாக இருக்கிறது. தொழில்நுட்பமும் அவ்வாறுதான். அப்ப என்னென்று சொன்னால் இப்ப உங்களுக்கு தெரியும், இந்திய இந்திய தரப்பை பொறுத்தவரையில் விமானங்கள் விழுந்ததை இந்தியா இதுவரை உறுதி செய்யவும் இல்லை. இந்தியா அதனை மறுத்துத்தான் வருகிறது. ஆனால் இப்ப மேற்குலக ஊடகங்கள் கருத்தின் அடிப்படையில் இப்ப ரஃபேல் விமானத்தையும் ஜே டென் சி ரக விமானத்தையும் ஒப்பிட்டிருக்கிறார்கள். ரஃபேல் விமானத்தின் ரடார் வந்து கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பது மைல் மைல் கிலோமீட்டருக்கு வேலை செய்யக்கூடியது. ஆனால் ஜே ஜே டென் சி ரடார் வந்து கிட்டத்தட்ட இருநூறு கிலோமீட்டர், ரஃபேலை ரஃபேலை விட குறைவு. ரஃபேலின் விலையுடன் ஒப்பிடும் போது ஜே டென் வந்து கிட்டத்தட்ட மூன்று மடங்கு விலை குறைவானது, ஒரு லைட்டான ஏர்கிராஃப்ட். ஆனால் சீனா அவசரமாக வழங்கிய PL -15 E என்ற அந்த ஏவுகணை நூற்றி ஐம்பது மைல்களுக்கு போகக்கூடிய ஏவுகணை மூலம் தான் சுடப்பட்டதாக இப்போது அனைத்துலக ஊடகங்கள் பிரான்சின் புலனாய்வு தகவல்களை மேற்கோள் காட்டி கூறுகின்றன. இப்ப அவர்கள் கூறும்போது ஒன்றை கூறுகிறார்கள், இரு தரப்பிலும் அந்த ஆறாம் தேதி இரவு நூற்றி இருபத்தைந்து விமானங்கள் வானில் நின்றதாகவும், நீங்கள் அந்த காணொலிகளை பார்த்தாலும் தெரியும், ஒரே விமானத்தின் இரைச்சலாகத்தான் இருக்கின்றது. அப்ப இந்திய தரப்பில எழுபது விமானங்களும் Pakistan தரப்பில மிகுதி விமானங்கள் நூற்றி இருபத்தைந்து விமானங்கள் என்றதாகவும், இரு தரப்பும் ஒருத்தருன்ற போர்டரை ஒருவர் கிராஸ் பண்ணவில்லை. அதாவது Pakistan விமானங்கள் Pakistan இன் எல்லைக்குள் நின்றன, இந்தியாவின் விமானங்கள் இந்தியாவின் எல்லை. அவ்வாறு நின்றவாறு தான் சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். என்னும் போது இப்ப நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனாவின் ஏவுகணை சிதறல்கள் கூட Pakistan இந்தியாவின் ஜம்மு Kashmir பகுதியில் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன சீனாவில். ஆனால் சீனா அது தொடர்பாக எந்த கருத்தையும் கூறவில்லை. தாங்கள் ஆயுதம் வழங்கியதோ தாங்கள் அதில் பங்கு பற்றியதாக கூறவில்லை. அப்ப இப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னால் இரு தரப்பும் மிக பல தகவல்களை மறைக்கிறார்கள். அப்ப இப்ப ரஃபேல் விமானம் விழுந்தது உண்மை என்று சொன்னால் இந்தியா தொடர்ந்து பிரான்சிடம் வாங்க இருந்த ரஃபேல் விமானங்கள், கடற்படைக்கு வாங்க இருந்த ரஃபேல் விமானங்களின் கான்ட்ராக்டை கேன்சல் செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். ரஃபேல் விமான விமான நிறுவனம் ரசல் ஏவியேஷன் நிறுவனத்தின் பங்கு சந்தைகள் வீழ்ச்சி அடைந்திருக்கின்றன.
இப்ப இந்த ட்ரோன் யுத்தத்துல ரேடாருடைய பங்கு இருக்குதா?
உண்மைதான், ரெடார் வந்து இனி நவீன ரேடார்கள் தான் தேவை. இப்ப ரஷ்யாவாக இருக்கலாம், பிரித்தானியாவாக இருக்கலாம். இப்ப நிறைய டெக்னாலஜி அவர்கள் டெவலப் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் இந்த ரடார் ரடார்கள் மூலம் இதனை கண்டறிவதற்கு. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், இப்ப நீங்கள் பார்க்கலாம், ஏமன் தாக்குதலை பார்க்கலாம், இஸ்ரேல் மீதும் அமெரிக்கா விமானம் தாங்கி கப்பல்கள் மீதும். ஆறு மாதத்துக்குள் அமெரிக்கா மூன்று எஃப் எயிட்டீன் விமானங்களை இழந்திருக்கின்றது. கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னரும் ஒரு விமானம் கடலுக்குள் வீழ்ந்திருக்கின்றது. இப்ப உலகிலேயே மிகவும் வறுமையான நாடு ஏமன் ஹூதிஸ் அமைப்பில். அந்த நாட்டுடன் புறம் போர் முடிய போர் புரிய முடியாத ஒரு நிலை. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் ஏமன் நாட்டிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணையாக இருக்கலாம், ஆளில்லாத தாக்குதல் விமானம் இருக்கலாம், இஸ்ரேலை ஊடறுத்து சென்று இஸ்ரேலின் விமான நிலையத்துக்கு கோபுரத்துக்கு அருகில் விழுந்திருக்கு. அதுதான் இப்ப ஆய்வாளர்கள் கூறுகிறார் என்றால், இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு உலகிலேயே மிக மிக அதிநவீனமானது. உதாரணமாக டேவிட் சிலின் என்ற ஒரு ஏவுகணை தொகுதி, ஒரு அடுக்கு, அதற்கு பின்னால் அரோ தொகுதி இருக்கின்றது, அதற்கு பின்னால் பேட்ரியாட் பேட்டரிஸ் இருக்கின்றது. பேட்ரியாட்டையும் தாண்டி போனால் தாட் தாட் வந்து கிட்டத்தட்ட பில்லியன் டாலர் பெறுமதியான ஏவுகணைகள். ஆனால் இவற்றை எல்லாம் தாண்டி சென்று அது விழுந்திருக்கிறது என்பதுதான் இங்கு ஒரு பிரச்சனை. இப்ப இது அதாவது உலகிலேயே மிக அதிக தொழில்நுட்பம் வாய்ந்த, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சொன்னா மொஸ்கோவில வந்து இரண்டாம் உலக போரின் எண்பதாவது ஆண்டு விழா இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனா மொஸ்கோவின் தலைநகரில் கூட பல கட்டிடங்கள் எரிந்து கொண்டுதான் இருக்கின்றன. என்றால் ரஷ்யாவின் விமான எதிர்ப்பு ஏவுகணைகளால், இப்ப ரஷ்யாவிடம் எஸ் போர் ஹண்ட்ரட் இருக்கின்றது, நவீன விமான பான்சியர் இருக்கின்றது. இப்படி நவீன ஏவுகணைகள் இருந்தாலும் இந்த ட்ரோன்கள் பெருமளவில் அவர்கள் பயன்படுத்துவதால் தடுப்பது என்பது ஒரு கடினம். கூடுதலாக இது வந்து டிப்ளோமேட்டிக்காகத்தான் இதை டீல் பண்ணலாமே தவிர, இந்த ட்ரோன் யுத்தம் தொடருமாக இருந்தால் இன்றைக்கு Kashmir பகுதியில் மூடப்பட்ட பாடசாலைகள் எல்லாம் நாளைக்கு டெல்லி வரையும் நீடும். அதே போல இங்காலி பக்கம் நீங்க பார்த்து சொன்னால் கராச்சி வரையிலும் போகும், இல்ல இஸ்லாமாபாத் வரையிலும் எல்லாம் மூட வேண்டிய ஒரு நிலையாகத்தான் இருக்கின்ற. Pakistan இல் பெருமளவான விமான நிலையங்கள் மூடப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் வான் போ பாதுகாப்பு வான் போக்குவரத்துக்கு இது பாதுகாப்பற்றதாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் கூட இஸ்ரேலின் விமான நிலையம் டெல் அவிக்கு பக்கத்தில் இருக்கின்ற விமான நிலையத்துல கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது விமானங்கள் ரத்து செய்யப்பட்டது மட்டுமல்லாது பெருமளவானவை திருப்பி விடப்பட்டு பட்டும் இருந்தன. இப்ப தொடர்ச்சியாக இருந்தால் இது பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக இருக்கும்.
சரி, இப்போ எல்லை கட்டுப்பாட்டு கோட்டுல இருந்துதான் இப்ப இரு நாடுகளும் தாக்குதல் பண்ணுது அப்படின்னு சொல்றீங்க. இத எல்லையை தாண்டி ஆஹ் உள்ள Pakistan தாக்குதல் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
ஓ என்னன்னு சொன்னால் இப்போதைக்கு இருதரப்பும் எல்லைகளில் தான் பீரங்கி தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். Pakistan ஐ பொறுத்தவரையில் கடந்த சில தினங்களாக கடுமையான பீரங்கி தாக்குதல்களை மேற்கொண்டு வருவதாகவும் இந்தியா தரப்பில் பதினாறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. பொதுமக்கள் கூடுதலாக ஒரு பதற்றத்தில் தான் இருக்கிறார்கள். அதே போல இந்திய தரப்பிலிருந்தும் போஃபோஸ் பீரங்கிகள் மூலம் சுவிஸிலிருந்து ஸ்வீடனிலிருந்து வாங்கப்பட்டது, அதன் மூலம் தாக்குதல் நடத்துவதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது இரு தரப்பும். ஆனால் இரு தரப்பும் இந்த Kashmir எல்லையை பொறுத்தவரையில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகளுக்கு பின்னர் அந்த எல்லையில் ஒரு மாற்றம் இதுவரையில் ஏற்படவில்லை. இருதரப்பும் அந்த எல்லையில் மிகவும் கடுமையாகத்தான் இருக்கு இருக்கிறார்கள். அப்ப இப்ப சீனாவை பொறுத்தவரையில் Pakistan உரையாண்மைக்கு தான் உறுதியளிப்பதாக கூறியிருக்கிறது என்றால், இதே சமயம் இன்னொரு தளத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சீனாவும் தனது வான் படையினரின் பலத்தை Kashmir, சீனாவின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற Kashmir பகுதியில் அதிகரித்திருப்பதாக கூறும். அதே நேரம் பங்களாதேசம் வந்து ஒரு கட வான்படை ஒத்திகையை லைவ் ஃபயரிங் என்று சொல்றது அதனை மேற்கொண்டுள்ளதாக தெரிகிறது. இந்த இந்த தாக்குதல் நீங்கள் கேட்டது போல இன்று இன்று வரையிலும் இருதரப்பும் எல்லைகளை தாண்டவில்லை. ஆனால் இந்த ட்ரோன் யுத்தம் தொடருமாக இருந்தால், ஒரு தரப்பு பலவீனமடையுமாக இருந்தால் மறுதரப்பு கட்டாயம் அந்த எல்லைகளை தாண்டக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. அதுதான் அந்த இங்கே ஒரு முக்கிய முக்கியமான விடயம். ஆனால் அதே சமயம் இது அவ்வாறு நடைபெறுமாக இருந்தால் இதுக்கு இந்த சமருக்கு பங்க பங்களாதேசோ அல்லது சீனாவோ உள்வாங்கப்பட வேண்டிய படக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகளும் இருக்கு.
இல்ல, இந்தியா தரப்பிலிருந்து லாகூர், கராச்சி, ஆஹ் பஞ்சாப்ல இருக்க Pakistan, இஸ்லாமாபாத் வரைக்கும் அவங்க வந்து தாக்குதல் ஆரம்பிச்சுட்டாங்க. Pakistan ஐ பொறுத்த வரைக்கும் Kashmir ல தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. அதை தாண்டி இவங்க உள்ள வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா? அதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஏதாவது நம்ம மேற்கொள்ள வேண்டியது இருக்குமா இந்தியா தரப்புல?
இந்தியா தர Pakistan தரப்பு இதுவரையிலும் நீங்கள் பார்க்கலாம், இந்தியா ஒன்றை கூறியிருக்கின்றது, தாங்கள் Pakistan மீது தாக்குதல் நடத்தியதாகவும் Pakistan விமான எதிர்ப்பு ஏவுகணையை நியூட்ரலைஸ் பண்ணினதாகவும் கூறியிருக்கிறது இந்தியா. ஆனால் Pakistan இந்தியா கூறினாலும், அதாவது தனது இராணுவ தளங்கள் மீது ட்ரோன்களை Pakistan ஏவியது தாங்கள் சுட்டு வீழ்த்தியதாக கூறினாலும் Pakistan இன்று வரையும் அதையும் மறுத்து தான் கொண்டிருக்கிறது. அவர்கள் ட்ரோன்களை ஏவினாலும் மறுத்து மறுத்து கொண்டுதான் இருக்கிறார். இப்ப நீங்கள் அல் ஜசீரா ரெண்டு படங்களை போட்டிருக்கிறேன், எந்தெந்த இடங்களில் ட்ரோன் தாக்குதல் இடம்பெற்றது என்று சொல்லி, அதாவது Kashmir எல்லைக்கு அங்காளி பக்கமும் Kashmir எல்லைக்கு இங்காளி பக்கமும் ஒரு டாட்ஸ் போட்டிருக்காங்க டிஃபரெண்ட் கலர்ல. அதிலும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்தியா பக்கம் அதிக அளவான ட்ரோன்கள் விழுந்திருக்கின்றன, Pakistan பக்கமும் விழுந்திருக்கின்றன. ஆனால் Pakistan பக்கம் டீப்பாக தலைநகர் வரையிலும் போயிருக்கிறது. ஆனால் Pakistan தாக்குதல்களை பொறுத்தவரையில் முற்றும் முழுக்க முழுக்க Kashmir பகுதியை நோக்கித்தான் இருக்கின்றது. Kashmir பகுதியில் இருக்கின்ற இராணுவ நிலைகளை நோக்கித்தான் இருக்கின்றது. என்னும் போது இரு தரப்பிலும் சில சமயங்களில் ஒருவர் பக்க தரப்பில் இருக்கின்ற Kashmir பகுதியை மறுதரப்பு கைப்பற்றுவதற்கான பின்புல நடவடிக்கைகள் இருக்கிறதோ தெரியாது, அல்லது Pakistan உக்கு அவ்வாறான ஒரு எண்ணம் இருக்கின்றதோ தெரியாது. இந்த இதே நேரத்தில் இந்த தாக்குதல் தொடருமாக இருந்தால் ஒரு அடுத்ததாக கடற்படை மூலம் இந்தியா கருங் அரபிக்கடலை முடக்குவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. ஆனால் அதனை தடுப்பதற்கு துருக்கியின் கடற்படை கப்பலை துருக்கி Pakistan உக்கு ஆதரவாக களமிறக்க களமிறக்கியுள்ளதாகவும் கூறப்படும். இது அடுத்தது கடற்படை யுத்தமாக மாறலாம். இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏவுகணை தாக்குதலும் கூட பிரம்மோஸ் ஏவுகணை இந்தியா முதலில் அடித்தது, ஆறாம் தேதி அடித்ததில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரம்மோஸ் ஏவுகணையும் பிரான்சிலிருந்து வாங்கப்பட்ட ஸ்கல்ப் ஏவுகணையும் தான் அங்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதில் கடற்படை கப்பல்களில் இருந்து ஏவப்பட்டதாகவும் தரையிலிருந்து ஏவப்பட்டதாகவும் ஸ்கல்ப் ரக ஏவுகணைகளை வந்து ரஃபேல் விமானத்திலிருந்து ஏவப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
இப்போது தரைப்படை வான்படையுடன் நிற்கும் இந்த போர் வந்து கடற்படையைக்கும் விரிவாக்கம் அடையுமாக இருந்தால் இது அடுத்ததாக நில, அதாவது Kashmir இன் இருதரப்பும் ஒருவர் தரப்பு ஒருவரிடம் இருக்கின்ற நிலப்பரப்பை அடுத்தவர் கைப்பற்றுவதற்கு ஊடுருவதற்கான ஒரு போராக மாற்றம் அடையலாம். முஸ்லீம் நாடுகளை பொறுத்தவரையில் பெருமளவில் Pakistan உக்கு உதவிகளை செய்வதாகத்தான் இருக்கின்றது. அவ்வாறு Pakistan உக்கு பலம் அதிகரிக்குமாக இருந்தால் இந்த கடற்படை மோதல் வந்து ஒரு தரை மோதலாகவும் விஸ்த விஸ்தரிக்கப்படுமாக இருந்தால் இருதரப்பும் ஒரு ஒருவர் ஒருவர் வசம் இருக்கின்ற Kashmir பகுதியை கைப்பற்றுவதற்கான ஊடுருவல் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இந்த போர் அவ்வாறு விரிவாக்கம் அடையுமாக இருந்தால் ஒன்று, இதில் பல சவால்கள் இருக்கின்றன. ஒன்று, Kashmir களமுனையை தக்க வைக்க வேண்டும் இருதரப்பு. அடுத்ததாக Kashmir இல் ஒரு போர் ஆரம்பித்தால் Kashmir மக்கள் இந்தியாவுக்கு ஆதரவாக இருப்பார்களா என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. அப்ப அதை பாதுகாப்பதற்கும் படையணிகள் வேண்டும். அதற்கு அப்பால் இந்த ட்ரோன் தாக்குதல்கள், உதாரணமாக ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரையிலும் சென்று தாக்கக்கூடிய ட்ரோன்களை Pakistan கேட்டிருக்கிறது. இப்ப சாகித் ஒன் த்ரீ சிக்ஸ் ஆக இருக்கலாம் அல்லது துருக்கியின் ட்ரோன்களாக இருக்கலாம். இவற்றை வாங்குவார்களாக இருந்தால் இந்தியாவிடமும் அவ்வாறு இருக்கின்றது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆயிரம் கிலோமீட்டர் செல்லக்கூடிய ட்ரோன் என்றால் உட்பகுதிகள் மீதும் தாக்குதல் விரிவாக்கம் அடையலாம். அது வந்து பொருளாதாரத்துக்கு மிக மிக கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும்.
பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்க முதல் முறை நீங்க சொன்னது போலவே அடுத்தடுத்த தாக்குதல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இங்க இந்திய தரப்பிலும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களும் இந்த போர் தொடரும் என்றுதான் சொல்லி இருக்கிறார். இலக்கு என்ன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு.
நன்றி.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாருங்கள், சேமியுங்கள்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.